இந்திய அணி இப்போது ஆசிய கோப்பை தொடரில் விளையாடி வருகிறது. நடைபெற இருக்கும் ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி தீவிரமாக விளையாடி வருகிறது. அதே சமயம் ஆசிய கோப்பை தொடரில் கலந்து கொள்ள இருக்கும் முக்கிய அணிகளான பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளும் இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளில் பங்கேற்று விளையாடி வந்தது. அதுவும் சமீபத்தில் நடைபெற்ற இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி சூப்பராக விளையாடி ஒரு போட்டியில் கூட தோற்காமல் இந்திய அணியை எதிர்த்து விளையாடிய அனைத்து அணிகளையும் எளிதாக ஊதி தள்ளியிருந்தது இந்திய அணி. அதுவும் பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அனைத்து அணிகளையும் இந்திய அணி ஏதோ கத்துக்குட்டி அணிகளை அடிப்பது போல சாதாரணமாக அடித்து எளிதாக வீழ்த்தியிருந்தது. அதிலும் ஒரு சில போட்டிகள் என்னதான் கடைசி ஓவர் வரை சென்றாலும் கூட போட்டி முழுவதும் இந்திய அணியின் ஆதிக்கம்தான் அதிகமாக இருந்தது. ஆகவே சமீபத்தில் நடைபெற்ற இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளை வைத்து பார்க்கும்போது இந்திய அணிக்கு சவால் கொடுக்கும் அணிகளாக இந்த ஆசிய கோப்பை தொடரில் எந்த ஒரு அணியும் இல்லை என்றே தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே பாகிஸ்தான் அணியோடு 2 போட்டிகளிலும், ஆப்கானிஸ்தான் அணியோடு ஒரு போட்டியிலும், பங்களாதேஷ் அணியோடு 2 போட்டிகளிலும், இலங்கை அணியோடு 5 போட்டிகளிலும் இந்திய அணி விளையாடியிருந்தது. இப்படியாக விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி மட்டும்தான் வெற்றி பெற்றது. இதில் ஒரு போட்டியில் கூட இந்திய அணி தோல்வியடையவில்லை. அதுவும் ஆசிய கோப்பை தொடர்கள் என்றாலே இந்திய அணிக்கு சவால் கொடுக்கக்கூடிய அணி என்றால் அது பாகிஸ்தான் அணி மட்டும்தாங்க. ஆனால் இந்த முறை பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் இல்லாததால் பாகிஸ்தான் அணி இப்போது கத்துக்குட்டி அணியாகத்தான் பார்க்கப்படுகிறது. என்னதான் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான பாகிஸ்தான் அணியில் அனுபவம் வாய்ந்த வீரர்களான ஃபக்கர் சமாம், சாகின் அஃப்ரிடி போன்ற வீரர்கள் இருந்தாலும் கூட தற்போது வரை பாகிஸ்தான் அணி இந்திய அணியிடம் கடுமையான தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருகிறது. மேலும் இந்திய அணியோடு மட்டுமில்லாமல் சமீபத்தில் விளையாடிய ஒரு சில கிரிக்கெட் தொடர்களிலும் கூட பாகிஸ்தான் அணி தொடர்ச்சியாக தோல்விகளை தழுவி வருகிறது. அதிலும் அண்மையில் 2-3 நாட்களுக்கு முன்பு கூட முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு போன்ற அணிகள் விளையாடியது. அப்படி விளையாடிய இந்த தொடரிலும் கூட பாகிஸ்தான் அணி என்னதான் இறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றாலும் கூட இந்த தொடரின் லீக் சுற்றுகளில் ஆப்கானிஸ்தான் அணியிடம் பாகிஸ்தான் அணி படு மோசமாக விளையாடி தோல்வியடைந்தது. ஆகவே பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் சமீப காலமாக கத்துக்குட்டி அணி போலத்தான் விளையாடி வருகிறது. ஒரு ஜாம்பவான் அணி போல விளையாடவில்லை. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த நடக்கப்போகும் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய இடத்தில் பாகிஸ்தான் அணி கிடையாது என்றே சொல்லிவிடலாம். அதே சமயம் பாகிஸ்தான் அணியை தவிர்த்து பார்த்தால் வழக்கமாகவே காலம் காலமாக இந்திய அணிக்கு பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகள் எல்லாம் ஒரு அணிகளே கிடையாதுங்க.
என்ன ஒன்று, பழைய இலங்கை அணியான சங்ககாரா, ஜெயசூர்யா, ஜெயவர்தனே, முரளிதரன் போன்ற வீரர்கள் இருக்கும்போது மட்டுமே ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு இலங்கை அணியும் சவாலாக இருந்தது. ஆனால் இப்போது உள்ள இலங்கை அணியை பற்றி உங்களுக்கே தெரியும், எல்லாமே கத்துக்குட்டியல்தான். ஆகவே நடைபெறப்போகும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு பாகிஸ்தானில் தொடங்கி இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் என எந்த ஒரு அணியும் சவாலாக இருக்கப் போவதில்லை. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த ஆசிய கோப்பை தொடரை நடத்தாமலேயே அண்ணன் போஸ்டாக ஆசிய கோப்பையை தூக்கி இந்திய அணியின் கையில் கொடுத்து விடலாம். அந்தளவுக்கு இந்த தொடரில் இந்திய அணியின் ஆதிக்கம் மட்டுமே நிறைந்திருக்கப் போகிறது. அதை உறுதி செய்யும் விதமாக சமீபத்தில் இந்திய அணி அசாத்திய சரித்திர சம்பவம் ஒன்றையும் செய்திருக்கிறது. அதுவும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக. ஆமாங்க, சமீபத்தில் நடைபெற்ற மற்றொரு வார்ம் அப் மேட்சில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணியை வெறும் 16 ஓவர்களிலேயே ஆல் அவுட் ஆக்கி 152 ரன்களில் சுருட்டியது இந்திய அணி. அதாவது இந்த போட்டியில் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக அதிரடியாகத்தான் விளையாடியிருந்தனர். அதனால்தான் 16வது ஓவரிலேயே 150 ரன்களை கடந்துவிட்டனர். ஆனால் விக்கெட்டுகளையும் தாறுமாறாக இழந்துவிட்டனர். அதனால்தான் 4 ஓவர்கள் மீதம் இருக்கும் போதே மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து பாகிஸ்தான் அணி ஆல் அவுட் ஆகிவிட்டது. இதுதான் இப்போது உள்ள பாகிஸ்தான் அணியின் அனுபவமின்மையை குறிக்கிறது. ஆரம்பத்தில் அதிரடியாக விளையாடினால் கூட பரவாயில்லை, கடைசி நேரத்தில் 5-6 விக்கெட்டுகள் விழுந்தபோது கொஞ்சம் சுதாரித்து நிதானமாக போட்டியை கடைசி வரை விளையாட வேண்டும் என்ற அந்த ஒரு அனுபவம் என்பது இப்போது உள்ள பாகிஸ்தான் அணிக்கு கிடையாது என்பது இந்த போட்டி மூலம் மீண்டும் உறுதியாகிவிட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இத்தகைய ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், அதனைத் தொடர்ந்து ரிங்கு சிங், அக்சர் பட்டேல் என இந்த 4 பேரும் மட்டுமே களமிறங்கி எளிதாக இந்திய அணியை வெற்றி பெற வைத்தனர். அதுவும் வெறும் 13 ஓவர்களிலேயே. இந்திய அணி இந்த போட்டியில் 13 ஓவர்களிலேயே வெற்றி பெற்றுவிட்டது. இவ்வளவு அதிவேகமாக இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதை தாண்டி இந்த போட்டியில் இன்னொரு சரித்திர நிகழ்வும் அரங்கேறியது. அது என்னன்னா, இந்த போட்டியில் இந்திய அணி சேசிங் செய்ய களமிறங்கிய போது ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா அதிரடியாகவே விளையாடி வந்தார். அதிலும் குறிப்பாக இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது சரியாக 7வது ஓவரை பாகிஸ்தான் பவுலர் அப்ரார் அகமது என்பவர் வீச, அந்த ஓவரின் 4வது பந்தை எதிர்கொண்ட அபிஷேக் சர்மா அந்த பந்தை மிக மிக உயரமாக சிக்ஸருக்கு அடித்து பறக்கவிட்டார். கிட்டத்தட்ட உலகின் அதிக உயரம் சென்ற சிக்ஸர் என்று கூட இந்த ஒரு சிக்ஸரை சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு இந்த பந்து அதிக உயரத்தில் பறக்கவிட்டிருந்தார் அபிஷேக் சர்மா.
அதே சமயம் அதிக உயரம் போனது மட்டுமில்லாமல் அதிக தூரமும் போன முதல் சிக்ஸர் இதுதான் என்று கூட சொல்லிவிடலாம். ஏனென்றால் அபிஷேக் சர்மா இந்த சிக்ஸரை அடிக்கும்போது மைதானத்தை விட்டு வெளியே சென்று பந்து விழுந்துவிட்டது. அந்தளவுக்கு உலகின் மெகா சிக்ஸராக பறக்கவிட்டிருந்தார் அபிஷேக் சர்மா. அதுவும் அபிஷேக் சர்மா அடித்த இந்த ஒரு சிக்ஸர் என்பது மைதானத்தை விட்டு வெளியே போனது மட்டுமில்லாமல் உலகின் நம்பர் 1 சிக்ஸராகவும் மாறியிருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரு சிக்ஸர் போன தூரம் என்பது கிட்டத்தட்ட 167 மீட்டர் தூரம் என்றும் கூறப்படுகிறது. அதுவும் இதற்கு முன்பு சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் மிக நீண்ட தூரமாக அடிக்கப்பட்ட சிக்ஸரின் நீளம் என்பது 153 மீட்டராகும். அதுவும் அந்த ஒரு சிக்ஸரை அடித்தது பாகிஸ்தான் வீரரான அஃப்ரிடி தாங்க. இப்போது அதே பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய வீரர் அபிஷேக் சர்மா 167 மீட்டர் தூரம் வரை சிக்ஸர் ஒன்றை அடித்து உலகின் நம்பர் 1 சிக்ஸராக சாதனை படைத்திருக்கிறார் அபிஷேக் சர்மா. ஆகவே இந்த ஒரு சாதனை தான் இப்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் வியந்து பார்க்கும் சாதனையாகவும் மாறியிருக்கிறது. அதுவும் கிரிக்கெட் வரலாற்றில் 150 மீட்டருக்கு பிறகு செல்லும் ஒவ்வொரு மீட்டரும் மிகப்பெரிய சாதனையாகவே பார்க்கப்பட்டு வரும் இந்த நிலையில் 167 மீட்டர் வரை சிக்ஸர் அடித்து மொத்த உலகத்தையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறார் நம்முடைய அபிஷேக் சர்மா. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் இந்திய அணியின் அதிவேக வெற்றியை பற்றியும் குறிப்பாக நம்ம அபிஷேக் சர்மா அடித்த இந்த உலகின் நம்பர் 1 நீண்ட தூர இந்த ஒரு சிக்ஸரை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.